இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை இருக்கும் தீவு, நீங்கள் அறிந்திராத ரகசியத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க. வங்காள விரிகுடாவின் நடுவே ஒரு சிறு தீவு, அதுதான் வந்து பேரன் தீவு. பெயருக்கு ஏற்றால் போல வந்து இந்த தீவு வந்து கிட்டத்தட்ட வந்து பாழடைந்திருந்தாலும் இது இந்தியாவின் நிலவியல் வரலாற்றில் வந்து மிக அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம் பார்த்தீங்கன்னா இங்கு தான் இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை வந்து அமைந்திருக்கிறது. இந்த தீவு வந்து கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் அகலம் வந்து கொண்டது. பேரன் தீவு அந்தமான் தலைநகர் போர்ட் பிளேயர் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடகிழக்கு சுமார் 130 தொடக்கம் 140 கிலோமீட்டர் தொலைவில் அந்தமான் கடலில் வந்து அமைந்துள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் வந்து யூனிசன் பிரதேசத்தின் ஒரு பகுதி. புவியியல் ரீதியாக பார்த்தால் வந்து இந்த தீவு அந்தமான் எரிமலை வில்லின் வந்து விளிம்பில் வந்து இருக்கிறது. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தோ ஆஸ்திரேலியன் தட்டு யூரேசியன் கனடா தட்டின் அடியில் வந்து நகர்கிறது. இந்த நகர்வு தான் வந்து கடலுக்கு அடியில் வந்து எரிமலைகளை வந்து தூண்டுகிறது. எரிமலை செயலில் வந்து இருப்பதால் தான் இங்கே வந்து நிரந்தர மனித குடியிருப்புகள் இல்லை. குறிப்பிட்ட அறிவியல் அல்லது சுற்றுலா படகுகளுக்கு மட்டுமே அனுமதி உண்டாம். பேரன்தீவில் உள்ள எரிமலை கடலில் வந்து அடியில் இருந்தால் எழும் வந்து ஒரு கூம்பு வடிவ எரிமலையாகவும் இந்த தீவின் நடுவே பார்த்தீங்கன்னா மேற்கில் வந்து திறந்திருக்கும் சுமார் 2 கிலோமீட்டர் அகலமான ஒரு கால்டெரா வந்து உள்ளது. இந்த கால்டெராவின் வந்து மையத்தில் சுமார் 354 மீட்டர் உயரமுள்ள ஒரு பைக்ரோகிளாஸ்டிக் கூம்பு வந்து உள்ளது. எரிமலை வெடிப்புகள் பெரும்பாலும் வந்து இங்கிருந்து தான் நிகழ்கிறதாம். இதன் நிலப்பரப்பு பாறைகள் மற்றது வந்து சாம்பலால் வறண்டு காணப்பட்டாலும் அதன் கடற்பரப்பு முற்றிலும் வந்து மாறுபட்டது. அதாவது பார்த்தீங்கன்னா எரிமலையில இருந்து வெளியேறும் கனிமங்கள் நிறைந்த ஓட்டம் மற்றது வந்து நீரின் உந்தல் காரணமாக பேரன் தீவை வந்து சுற்றியுள்ள நீரில் வந்து வளமான பவளப்பாறைகள் மற்றது கடல் பல்லுயிர் வளம் வந்து செழித்து வளர்கிறது. இங்குள்ள வந்து தெளிவான நீரில் தான் நீந்துபவர்கள் ஆரோக்கியமான பவள தோட்டங்களையும் மாண்டா கதிர்களையும் காண்பதாக வந்து கூறுறாங்க. பேரன் எரிமலை முதன் முதல்ல வந்து பதிவான வெடிப்பு 1987ஆம் ஆண்டு நிகழ்ந்ததாம். அதற்கு பிறகுதான் 1994 தொடக்கம் 95, 2005, 2007, 2017 மற்றது 2019 மற்றது மிக சமீபமாக வந்து செப்டம்பர் 2025 வரை பலமுறை வெடித்து செயல்பட்டுள்ளதாம். கடந்த கால வெடிப்புகளின் வந்து லாவா ஓட்டங்கள் தீவின் வந்து மேற்கு கடற்கரை வழியாக கடலை வந்து அடைந்தது. எரிமலையின் வந்து தோற்றத்தையே வந்து மாறியுள்ளதுன்னே சொல்லலாம். பேரன்தீவு புவி விஞ்ஞானிகளுக்கு வந்து ஒரு முக்கியமான ஆய்வுக்கூடமாக இருந்ததாம். புவியியல் ஆய்வு மையங்கள் மற்றது விஞ்ஞானிகள் இந்த எரிமலையை பற்றி ஆய்வு செய்வதன் மூலம்தான் இந்திய பெருங்கடலின் வந்து அடியில் உள்ள மாக்மா அமைப்புகளை வந்து புரிந்து கொள்கின்றனரா. 2004ஆம் ஆண்டுல வந்து சுனாமிக்கு காரணமாக அதே புவி தட்டுல வந்து இந்த எரிமலையும் அமைந்திருக்கிறதாம். இதனால் தான் பேரன் தீவின் செயல்பாடுகளை வந்து படிப்பது இந்த பகுதியின் பூகம்ப அபாயங்களை புரிந்து கொள்வதற்கு உதவுகிறதுன்னே சொல்லலாம். செயற்கைக்கோள்கள் மற்றது வந்து கடல் மிதவைகள் மூலம் தொடர்ந்து எரிமலை கண்காணிப்பை வந்து இந்தியா மேம்படுத்தி வருகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.